வணக்கம் அவர் துக்கமான நாள் தான் சொல்லணும் அது என்னை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனைக்கு போகும்போதெல்லாம் அன்பு சகோதரர் அன்பு நண்பர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் பூர்ண குணமடைந்து வீட்டுக்கு வந்து மறுபடியும் பழைய விஜயகாந்த் அவரை பார்ப்போம்னு நினச்சிட்டு இருந்த பல பேருக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஒவ்வொரு முறையும் மருத்துவமனைக்கு போகும்போது கேப்டன் நல்லா வந்துடணும் நல்லா வந்துருன்னு இறைவனை வேண்டுவதில் நானும் ஒருவன் நான் அந்த ஒரு என்ன சொல்ற நட்பு எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு டீப் ரூட்டட் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லுவாங்க அதாவது என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் கலைவுகளை பயணத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை நான் பார்க்கும்போது என்னை சப்போர்ட் பண்ணது விஜய் அந்த பலமுறை நான் சொல்லியிருக்கேன் அவன் அலுவலகத்துக்கு போனது எனக்கு பசுமையாக இன்னைக்கு ஞாபகம் இருக்கு புலன படத்துக்காக அவருடைய அண்ட் ராஜுனை அவர்கிட்ட கூட்டு போனார் அதுதான் முதல் சந்திப்பு நேரடி சந்திப்பு விஜயகாந்த் சாரோட அவர் ராவுத்தர் டைரக்டர் செல்வமணி அது ஒரு இயக்குநருக்கு ஒரு உரிய மரியாதையை அன்றைக்கி அவர் எப்படி கொடுத்தான்றதையும் நான் நேர பார்க்க முடிஞ்சது அவருடைய முடிவுக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் ஒரு புதுமுகத்தை அந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் போது அவர் எந்த ஒரு இதுவும் கேட்கல யார் என்னன்னு கேட்டுக்கல படம் பண்ணி தயாரிச்சுருக்காரு அப்படின்னு அந்த மேக்கப் மேன் ராஜு சொல்லியிருப்பாங்க படத்தில் போட்டார் அன்று துவங்கியது நட்பு இன்று வரை நான் வந்து ஜெயகாந்த் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று நினச்சிட்ருக்கேன் நான் என்ன இரண்டு ஆண்டுகளாக அவரை சந்திக்க உடம்பு முயற்சி பண்ணி அவர் பார்க்க முடியன்ற ஒரு மிகப்பெரிய வருத்தம் தான் கடைசி அவர் நாற்பது ஆண்டுகள் கலைப்பயணத்தில் பேசுது ஞாபகம் இருக்குது அவர் பக்கத்தில் உட்காந்து ரொம்ப மெல்லிய குரலில் பேசிகிட்டு இருந்தார் அப்பயே வந்து பழைய நண்பரை பார்க்க முடியவில்லையே என்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு ஆனால் அன்பையில் கூட மருத்துவமனைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரோன்னா சரி குணமடைஞ்சிடுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான் இது ஒரு துக்க நாள்லேயே சொல்லலாம் எங்கள் பிறந்த கலை உலகத்துக்கு மட்டுமில்லை அவரை பின்பற்றி அவரை நேசித்த பலருக்கு இது ஒரு துக்கமான நாள் இந்த நாளில் நான் வந்து சென்னையில் இல்லை அது மிகப்பெரிய வருத்தம் எனக்கு நான் எப்படி இதை பகந்து தெரில தொடர்ந்து வந்து அவருடைய குண குணங்களை பற்றி சொல்லணும் ஏன் சார் வந்து எனக்கு தொடர்ந்து நிறைய படங்கள் வாய்ப்பு கொடுத்தார் எனக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகன் வளர்ந்து வருகின்ற ஒரு கதாநாயகிக்கு வாய்ப்பு தருவார்களா என்பது வந்து மிகவும் கடினம் அந்த ஒரு காலகட்டத்தில் என்ன தாய்மொழியின் படத்துல அவங்க பேனரில் அவருடைய பேனரில் ஒரு கதாநாயகன நடிக்க வச்சு அதுல ஒரு கௌரவ இடம் ஏற்று நடித்தவர் விஜயகாந்த் அவர்கள் அந்த அளவுக்கு டீப் ரூட்டட் ஃப்ரெண்ட்ஷிப் அது அவ்வளவு ரெண்டு பேர் பக்கம் நடிகர் சங்கத்தை அவருடன் பயணித்த காலங்களை நினைத்து பார்க்கின்றேன் அவருடைய ஆளுமை திறன் அதில் நான் பார்க்க முடிஞ்சது அதே மாதிரி எனக்கு கொடுத்த மரியாதை அது வந்து பொதுச்செயலர்கிட்ட பேசிக்கோங்க எந்த டிப டிபார்ட்மெண்டலைசேஷன் சொல்லுவோம் மாதிரி பொதுச்செயல நீங்கள் பேசிக்கோங்கன்னு சொல்லிடுவார் அவர் எடுக்க வேண்டிய முடியும் அவர் எடுப்பார் நான் எடுக்க வேண்டிய முடியும் என்னை எடுக்க விட்டுருவாரு அது வந்து மறக்க முடியாத ஒரு கலை நிகழ்ச்சி வந்து விஜயகாந்த் தலைமையில் தான் அது நடக்க முடியும் அது நடந்துச்சுன்னா அதுக்கு அவர் தான் காரணம் நாங்களாம் அவர் கூட இருந்து பயணித்த சகாக்களாக இருந்திருக்காங்க அவருடன் சேர்ந்து பணியாற்றியவர்களாக இருக்கலாம் நான் முடிவுகள் பிறரை அழைப்பது எப்படி நடக்கணும் இதெல்லாம் சீரமைப்பு அதை சீர்படுத்தி எங்களுக்கு கொடுத்தது வந்து விஜயகாந்த் அவர்கள் அவர் இழந்து தவிக்கின்ற குடும்பத்தாருக்கும் தேமுதிகவின் உறுப்பினர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுபவங்களை இரங்கலை என் சார்பாகவும் என் இயக்கத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் கொள்கின்றேன் விஜயகாந்த் சார் நீங்கள் என்றும் அனைவரின் மனங்களில் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள் நீங்கள் மறையவில்லை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் எங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் எடுத்துக்கொள்கின்றேன்